உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பஃரல் அமைப்பின் கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை பஃரல் அமைப்பு ஏற்பாடு செய்து கட்சிகளுக்கு சில கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
සෑම දේශපාලන පක්ෂයකටම අවධාරණය කරන්නේ නාම යෝජනා පත්‍ර ප්‍රතික්ෂේප වීමට බලපාන තාක්ෂණික කාරණා පිළිබඳව දැඩි සැලකිල්ලක් දක්වමින් තමන්ගේ නාම යෝජනා පත්‍ර බාර දෙන්නට කියලා.
வேட்புமனு பத்திரம் நிராகரிக்கப்படும் வகையில் தாக்கம் செலுத்துகின்ற தொழில்நுட்ப விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி வேட்புமனுக்களை சமர்ப்பிக்குமாறு அனைத்து கட்சிகளுக்கும் கூறுகின்றேன். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி இரண்டு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன.
පහුගිය පළාත් පාලන මැතිවරණයේදී නාම යෝජනා පත්‍ර එකසිය හැට දෙකක් ප්‍රතික්ෂේප වීමට භාජනය වුණා. ඒකම අපි අවධාරණයෙන් දේශපාලන පක්ෂ වලින් ඉල්ලා සිටිනවා.
வேட்புமனு சமர்ப்பிக்கும் இறுதி தினத்திலிருந்து அரசியல் கட்சி வரலாற்றில் தமது பலத்தையும் அதிகாரத்தையும் காண்பிப்பதற்காக பல்வேறு வகையான பேரணிகள், கூட்டங்களை ஏற்பாடு செய்கின்றனர்.
මේ නාම යෝජනා අවසන් වන දිනේ බොහෝ දේශපාලන පක්ෂ ඉතිහාසයේ තමන්ගේ බලය ශක්තිය පෙන්වීම සඳහා විවිධ පෙළපාලි රැලි සංවිධානය කරනවා.
மக்கள் ஒன்றிணையும் வகையில் உங்களது பலத்தையும் அதிகாரத்தையும் காண்பிக்குமாறு நடத்துகின்ற அனைத்து கூட்டங்களையும் பேரணிகளையும் தவிர்க்குமாறு அனைத்து கட்சிகளிடமும் கோரிக்கை விடுக்கின்றேன்.
ඉතින් අපි අවධාරණයෙන් ඉල්ලා සිටින්නේ ජනතාව එකට රැස් වෙන ආකාරයට තමන්ගේ බලය, තමන්ගේ දේශපාලන ශක්තිය පෙන්වීම සඳහා එවැනි රැලි සංවිධානය කිරීමෙන් හැකිතාක් දුරට වළකින්නට කියලා.
பெப்ரல் அமைப்பாக நேற்று முதல் கண்காணிப்பு விஜயங்களை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ වගේම වැප සංවිධානයේ ඊයේ දිනේ සිට අපේ නිරීක්ෂණ කටයුතු අපි ආරම්භ කළා.
உங்களுக்கு ஏதேனும் முறைப்பாடு காணப்படுமாயின் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் எமது பிரதிநிதிகளை அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
ඔබට යම් පැමිණිල්ලක් තිබෙනවා නම් සෑම දිස්ත්‍රික්කයක් සඳහාම දේශපාලන නිරීක්ෂකයින් මේ වෙනකොට යොදවන්නට ක්‍රියා කරලා තිබෙනවා.
அவர்கள் சுயேட்சையாக நாடளாவிய ரீதியில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுவார்.
ඒ අය ස්වේච්ඡා පදනමින් ලංකාව පුරාම නිරීක්ෂණ කටයුතු වලට දායක වෙනවා.